கொடைவள்ளல் கேப்டன் விஜயகாந்த் ஆலயத்தில் நாளை தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லோருமே வருவாங்க. கேப்டனின் நினைவு நாள் அன்று கேப்டனை வழிபடுவோர் மற்றும் பலர் வருவாங்க, பல ரசிகர்கள், தொண்டர்கள். நாளைய தினத்தில் அனைவரும் கருப்பு உடையில் வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லி தலைமையிலிருந்து பேசியிருக்கிறாங்க. அது உங்களோட விருப்பம். ஏன்னா அங்கங்கே வ எவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ தூரத்துலேருந்து வருவாங்க. இன்றைக்கே பஸ்ஸில் ஏறி நிறைய பேர் வந்து கிளம்பி வந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்ற உடைகளை அணிஞ்சிட்டு வாங்க. இருந்தாலும் உங்கள்கிட்ட கருப்பு உடைகள் இருந்ததுன்னா அதை அணிஞ்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் ஒரு மௌனமாக சில விஷயங்கள்லாம் நடைபெறும். அப்போ நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக ஒரே போல் இருந்தால் நம் கொடைவள்ளல் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஆத்மாவை சாந்தியாக நாம் இந்த ஒரு வருடங்களாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் நேற்றைய தினம் என்று யோசிக்கும் அளவுக்கு நம் கேப்டன் விஜயகாந்த் அவர் ஆலயத்தில் நாளைய தினத்தில் கருப்பு உடையில் வருமாறு கேட்டிருக்கிறாங்க. அவங்க விருப்பப்படி வரலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் குரு பூஜை டிசம்பர் இருபத்தெட்டு நாளை கேப்டன் ஆலயத்தின் கோயம்பேடு அலுவலகத்தில் நடைபெறுகிறது. பல்லாயிரக்கணக்கான ரசிகர்களும் கிளம்பி பட்டி தொட்டியிலிருந்து வந்திருக்கிறாங்க. நாளைய தினத்தில் நாம் அங்கு சந்திப்போம் என்று.